குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடித்துள்ள மகாராஜா திரைப்படம் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை உலகெங்கிலும் இருக்கிற திரையரங்கில் வெளியானது. இந்த படம் விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது திரைப்படம்ன்றது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் இந்த படத்தோட ப்ரொமோஷன்கள் எல்லாம் வந்து துபாயில் விஜய் சேதுபதி நடத்தினார். புர்ஜ் கலீஃபாவில் மகாராஜா கம்பீரமாக மின்னிய காட்சிகளை ரசிகர்கள் வெகுவாக கவர்ந்தது. அதே துபாயில் ஒரு காலத்தில் கூலி வேலை செய்ததாகவும் விஜய் சேதுபதி உருக்கமாக பேசியிருந்தார். தொடர்ந்து மகாராஜா படத்திற்காக ப்ரொமோஷன் மற்றும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை வந்து விஜய் சேதுபதி அவர்களும் படக்குழுவினர்களும் வந்து தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. விஜய் சேதுபதி அவர்கள் ஹீரோவாக நடித்து சமீபத்தில் வெளியான பல படங்கள் வந்து தொடர்ந்து வசூல் ரீதியாக வெற்றி பெற்றதும் இல்லை. விஜய் சேதுபதி வில்லனாக நடித்த படங்கள் எல்லாமே வந்து வெற்றி பெற்று நன்றாக ஓடிருக்கு. இப்படி இருக்கும் நிலையில் வில்லனாக இனிமேல் தொடர்ந்து நடிக்க மாட்டேன்னும் ஹீரோவாக தான் நடிப்பேன்னு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கூறியது ஞாபகம் இருக்கலாம். அதனை அடுத்து ஐம்பதாவது படமாக மகாராஜா படத்தின் மீது வந்து மிகுந்த நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் கொண்டிருக்கார் விஜய் சேதுபதி அவர்கள். புதுப்பேட்டை, நான் மகான் அல்ல, சுந்தரபாண்டியன் உள்ளிட்ட பல படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களை நடித்து வந்த விஜய் சேதுபதி அவர்கள் பீசா படத்தில் ஹீரோவான நிலையில் தொடர்ந்து கடினமான உழைப்பையும் குறுகிய காலத்தில் வந்து ஐம்பது படங்களை நடித்து முடித்திருக்கார். தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி மொழிகளில் விஜய் சேதுபதி நடித்து அசத்தியும் இருக்கார். சமீபத்தில் நடைபெற்ற மகாராஜா படத்தோட பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் விஜய் சேதுபதியை பார்த்து பத்திரிகையாளர் ஒருவர் வந்து இருநூறு கோடி நூறு கோடி வசூல் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இது எல்லாமே வந்து மாஸ்டர், ஜவான் உள்ளிட்ட படங்களை மனதில் வைத்து தான் கேள்வியை எழுப்பியிருந்தார் அந்த பத்திரிகையாளர். அதற்கு உடனடியாக பதிலளித்த விஜய் சேதுபதி வந்து இருநூறு கோடி ஆயிரம் கோடி எல்லாம் வந்து நான் பார்த்ததே கிடையாது. இங்கே பல படத்துக்கு அட்வான்ஸை தவிர வேறு எதுவுமே வாங்காமல் நடித்து கொடுத்துட்டு வரேன். சம்பளம் கூட வந்து சில சரியாக கொடுப்பதும் கிடையாது. ஆனால் தயாரிப்பாளர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு படம் எடுப்பதனால அவர்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு பெரிதாக எதையும் வந்து கண்டு கொள்வதும் கிடையாதுன்னு வந்து கூறியிருந்தார். நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் பணியாற்றியுள்ள விஜய் சேதுபதி கூடிய விரைவில் இயக்குனராக ஆவேன்னு வந்து கூறியிருக்கார். படம் இயக்குவது தனக்கு ரொம்பவே வந்து பிடித்த ஒரு விஷயமாக மாறிட்டு வருது. விரைவில் அதற்கான முயற்சியுமே வந்து மேற்கொள்ளேன் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் கூறியிருந்தார். மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta video channel பார்க்கும். நன்றி, வணக்கம்.